அன்பார்ந்த காணொலி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது முன்காலத்திலே திரேத யுகம், கலியுகம் என்றெல்லாம் குறிப்பிட்டதைப் போல இன்றைய காலத்தை விளம்பர யுகம் என்று சொன்னால் அது பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகிறேன். காரணம், சோப்பும் சாம்புவும் கூட விளம்பரப்படுத்திக் கொள்கின்றார்கள். அவர்களுடைய உற்பத்தி செலவும் விற்பனை செலவும் விற்பனை விளம்பர செலவும் கூடுதலாக அடக்க விலையில் அடங்கி விடுகிறது. சொல்ல போனால் விளம்பர செலவு கூட அதிகமாக இருக்கும் என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட சோப்பும் சாம்புவும் கூட தங்களை தினசரி பத்திரிகைகளிலே விளம்பரமாக கொடுத்து, இலவசமாக இணைப்பாக கொடுத்து விளம்பரப்படுத்திக் கொள்கிறார்கள். அந்த வார பத்திரிகைகளோ தங்களை தினசரி பத்திரிகைகளே விளம்பரப்படுத்திக் கொள்கிறார்கள். தினசரி பத்திரிகைகளோ இத்தனை விளம்பரத்தோடு சேர்த்து தங்களை தொலைக்காட்சியிலே விளம்பரப்படுத்திக் கொள்கிறார்கள். தொலைக்காட்சியோ விளம்பரங்களுக்கு மத்தியில் தான் செய்தியை வாசிக்கிறார்கள் என்று சொன்னால், திரைப்படத்தை ஒளிபரப்பார்கள் என்று சொன்னால் அது மிகையல்ல. இப்படியே போகுமானால் நாம் விளம்பர துறையிலே, விளம்பர யுகத்திலே, விளம்பர கடலிலே மூழ்கி விடுவோம் என்று சொன்னால் சொல்லும் அளவுக்கு விளம்பரம் பெருகி போயிருக்கிறது என்று சொல்வது உண்மைதான் என்று சொல்லலாம். ஒருவேளை மக்கள் எல்லாம் தலைக்கு தேங்காய் எண்ணெய் குளித்து, உடம்புக்கு கடலை மாவினால் குளித்து, சாம்பு பயன்படுத்தாமல், புகப்போடு பயன்படுத்தாமல் வாழத் துவங்கிவிட்டால் விளம்பரங்கள் வீழ்ந்து போகும். சன்னும் ஜெயாவும் கூட ஓய்ந்து போகும் எனலாம். பாலிமரும் விஜயாவும் கூட பதுங்கி போய்விடும் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு விளம்பரம் இன்றைக்கு மக்களை ஆட்கொண்டிருக்கிறது, இந்த நாட்டை பிடித்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழலிலே ஒரு கருத்தை நாம் கவனிக்க வேண்டும். இவ்வளவு விளம்பர யுகத்திலே, இவ்வளவு விளம்பர புயலிலே கூட இரு வர்த்தகங்கள் எந்த விளம்பரமுமின்றி, இராப்பகல் பேதமின்றி, எந்த இலவச இணைப்புமின்றி மிகச்சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, ஓங்கி வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். அவை ஒன்று மருந்து கடை, மற்றொன்று மதுக்கடை. இதற்கு காரணம் அந்த அளவுக்கு மக்களுடைய மனம் பலவீனப்பட்டு, உடல் பலவீனப்பட்டு, நோயுற்று மனதால் பலவீனமாகி வீண்படி இருக்கிறார்கள். அவருடைய விளைவுதான் இந்த கொடுமை என்று சொன்னால் மிகையல்ல. இதுக்கான காரணத்தை யோசிக்கும் போது நம்முடைய முன்னோர் காட்டிய வழியிலே இருந்து நாம் பிறண்டு விட்டோம், விலகிவிட்டோம், மாறி சென்று கொண்டிருக்கிறோம். கவர்ச்சிக்கு ஆளாகி, விளம்பரத்துக்கு ஆளாகி நம்மை வீணாக்கி கொண்டிருக்கிறோம் என்பது மட்டுமே இதிலே உண்மையாக இருக்கக்கூடும். முன்காலத்திலே எப்போதும் காலை வேளையிலே தினசரி விநாயகர் வழிபாடு என்ற முறையிலே விநாயகனை தொழுது விடுவார்கள். விநாயகனை தொழுகின்றதெல்லாம் இரண்டு கையால் தோப்புக்கரணம் போடுகின்ற கால்முனியை கையிலே பிடித்துக் கொண்டு தோப்புக்கரணம் போடுவதை வழிபாட்டு முறையாக வைத்துக் கொண்டிருந்தார்கள். அதுவும் கூட அந்த விநாயகர் அரச முத்திரையில் அமர்ந்திருப்பார். அந்த அரச மரமானது எல்லா நேரத்திலும் ஆக்சிஜனை வெளியிடுகின்ற ஒரு சக்தி வாய்ந்த ஸ்தலமாக கருதப்பட்டது. அந்த கால்நுனியை கையிலே பிடித்துக் கொண்டு உடலை குலுக்கி எடுத்தால் அது கண் பார்வையை சிறப்பிக்கும் என்று இன்றைக்கு சீனா அக்குபஞ்சர் முறை நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆக அந்த வழிபாட்டு முறையானது வழிபடும் வாயிலாக நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொடுக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. இன்றைக்கும் கூட இந்த மார்கழி மாதத்திலே நீங்கள் எல்லாம் கண்டிருக்கிறோம், சபரிமலைக்கு மாலையிட்டு செல்வோர் முருகபக்தராக அறுபடை வீட்டுக்கு செல்வோரை பெருகி இருக்கிறார்கள், எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறார்கள். முன்காலத்திலே இதையே மார்கழி மாதத்திலே காலை மாலை இருவேளையும் பஜனை வழிபாடாக வைத்திருந்தார்கள்.
இன்னும் இதையே இன்னும் கொஞ்சம் ஆராய்ச்சி செய்தோமானால், விஞ்ஞான பூர்வமாக கவனித்து பார்த்தோமானால், இப்போது இந்த நவம்பர், டிசம்பர் மாதம், ஜனவரி மாதங்களானது முழுக்க முழுக்க ஓசோன் மண்டலம் பூமிக்கு அருகாமையிலே இருக்கின்ற காலமாகும். இப்படிப்பட்ட காலத்திலே காலையும் மாலையும் வெற்றுடம்போடு நாம் உலா வருவோமானால், ஈர உடம்போடு உலா வருவோமானால் நமக்கு பிராணவாயு, ஆக்சிஜன் எனப்படுகின்ற பிராணவாயு கூடுதலாக கிடைத்து உடம்பை பலப்படுத்திக் கொள்கின்றோம், உடலை ஆரோக்கியப்படுத்திக் கொள்கின்றோம். இதுதான் உண்மை. இதனால் தான் அறுபடை வீடு செல்வோரும் சபரிமலைக்கு மாலையிடுவோரும் நீண்ட நெடும்பயணம் எடுத்து விரதம் இருந்து முழுக்க முழுக்க தங்கள் உடலை தயார்படுத்திக் கொள்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையல்ல. இப்படித்தான் முன்காலங்களிலே எல்லா வீட்டிலும் பெண்கள் கோலம் போடுவார்கள். மார்கழி மாதம் முழுக்க அதிகாலை வேளையிலே சூரிய உதயத்தின் நேரத்திலே அந்த பனி சூழ்ந்த இதமான இடத்திலே மாக்கோலமிட்டு வாசல் தெளித்து மாக்கோலமிட்டு அதிலே பூவரசு அன்றளந்த சாணி பிள்ளையார் பிடித்து வைத்து அன்றளந்த பூவரசு மன்னிக்கவும் பூசணி பூவை அங்கே சொருகி வைப்பார்கள். இப்போது சொல்லுகிறார்கள், அந்த பூசண பூவினுடைய மகரத்தை நுகர்வோமானால் பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான நோயே வராது என்று சொல்கிறார்கள். ஆக இவையெல்லாம் மறைமுகமாக இறைவனின் பெயரால் உருவாக்கப்பட்ட மரபு பலியான வழிமுறையானது மனிதனுடைய உடலையும் உள்ளத்தையும் ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. அதை விட்டு விலகி வருவதால் தான் நாம் இந்த அளவுக்கு வீண் போகிறோம், இந்த அளவுக்கு பலவீனம் அடைகிறோம் என்று சொன்னால் அது மிகையல்ல. எனவே நீங்கள் எல்லாம் பழைய முறையை கவனித்துக் கொண்டு அதில் இருக்கிற நன்மைகளை பெற்றுக்கொண்டு வீண் விவாதங்களை பெருக்கிக் கொள்ளாமல் ஆரோக்கியத்தை பெருக்கிக் கொள்ளாமல் இந்த விளம்பர யுகத்திலிருந்து நாம் நம்மை தப்பித்துக் கொள்ளலாம், நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ளலாம், நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை பெருக்கிக் கொள்ளலாம். இதுவே சாஸ்திரம் சொல்கின்ற வழி என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.